Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்க ஒய்ஃப் லக்ஷ்மி வராங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உங்ககிட்ட வந்து இவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்கேன், என்னை வந்து நம்பாமல் இப்படி வந்து ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏ இங்கே பாரு, யாரோ ஒருத்தவங்க வந்து பொய் சொன்னாங்கன்னா நீ மாட்டுக்கு வந்து நம்பிடுவியா? நான் தான் உன் புருஷன் சொல்கிறேன், இத்தனை வருஷம் உன் கூட தானே வாழ்ந்திருக்கேன், ஏன் நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, அவங்க வந்து சொன்ன விஷயத்த வந்து உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நீங்கள் தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு நிரூபிக்கணும், நான் எந்த நான் எந்த ஒரு விஷயமும் பண்ணலைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ புரிஞ்சிக்கவே மாட்டியான்னு தர்மலிங்கம் வந்து லட்சுமி கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப, ஓ ஒவ்வொரு தடவையும் வந்து நாங்கள் தான் வந்து ஆதாரத்தை தேடி கண்டுபிடிக்கணுமா? அதெல்லாம் முடியாது, இந்த வேலைக்கே ஆகாது, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், நீங்கள் அந்த ராக்காயி யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு என்னை கூப்பிடுங்க, அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்து கிளம்பி வரேன், அது வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை எடுத்துகிட்டு மாடியிலேருந்து இறங்கி தர தரன்னு வேகமாக வந்து போயிடுறாங்க. போனதை பார்த்தோன்னே இந்த பக்கம் அழகர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாமே வந்து அழகர், பாரதி, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி மூணு பேரும் சேர்ந்து போட்ட திட்டம். அப்போ தான் வந்து தர்மலிங்கத்தை வந்து மனசை வந்து மாற்றி அவரை வந்து நல்லபடியாக மாற்றணுங்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க வீட்டை விட்டு கிளம்புனதுக்கப்புறமா, அத்தை தயவு செஞ்சு எனக்காக ஒரு கொஞ்ச நேரம் நில்லுங்க, வீட்டை விட்டு போகாதீங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து நடிக்கிறாரே. அதை பார்த்தோன்னா வந்து ஏன்டா எல்லாமே இப்போ க நீ தான் பண்ணியிருப்பேன்னு என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறப்ப, நீ ஆயிரம் நினச்சாலும் நான் தாண்டா பண்ணேன், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏய் கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு ஆண்டாள் வந்து சொன்னோன்னே, நான் என்ன செய்கிறது, அத்தை போகாத போகாதன்னு நான் எத்தனையோ தடவை சொன்னேன்ல, முதல்ல அந்த ராக்காய் யார் என்ன எங்கேருந்து வந்திருக்காங்கங்கிற விஷயத்தை முதல்ல கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிச்சாலும் நமக்கு உதவுமான்னு தெரியல. ஏன்னா உங்கள் அப்பா மொழியை பாரேன், அவர் முழிக்கிற மொழியை பார்த்தாலே எனக்கு அவர் மேலே எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு. அப்புறம் உன் விருப்பம், உன் அப்பா மேலே என் அப்பா எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, உன் உனக்கு மனசில் என்ன படுதோ அதை செய் அப்படின்னு, உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த அழகர் எப்போவுமே உதவுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அசால்ட்டாக கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து தர்மலிங்கம் என்ன செய்யறது, எப்படி நம்ம பொண்டாட்டியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து சோபாவில் அதிர்ச்சியாகி உட்காடுறாங்க. அதோட இந்த promo வந்து சூப்பராக முடியுது.